அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸ் நாட்டில் புதிதாக திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, அல்ல திருமணம் ஆகாமல் இருந்தவர் இருக்கிற இருக்கின்ற எங்களை தமிழ் சொந்தங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் குழந்தைகள் பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தான் இந்த செய்தி மகிழ்ச்சியான செய்தி. இப்போ இதுவரைக்கும் இப்போ இருக்கின்ற ஒரு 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 குறிப்பிட்ட காலத்து முதல் இருந்தவர்கள் அப்படி சந்தோஷமாக பிரான்ஸில் வாழ்ந்தார்களோ, பிள்ளைகள் பெறுவது அப்படின்னு சொல்ல சொன்னால் அவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அதுக்கான காரணம் அவ்வளோ பணம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பேருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து அந்த விஷயம் வந்து இல்லை, அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ மீண்டும் அதை வந்து கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படுறது. இது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் பிள்ளைகள் அப்படின்றது தான் அவர்களுடைய அடுத்த கட்டம் அப்படின்ற பொழுது இது வந்து ஒரு நாட்டில் அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுகின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. செய்திக்கு முன் உள்ளே போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலை புதிதாக இருப்பவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, சோசலிச பகுதியில் ஒரு துக்ககரமான நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அல்லது ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு இராணுவ மரியாதையோடு அங்கே வந்து இந்த போர் நாள் இறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அஞ்சலி செலுத்தப்படும். அதே மாதிரி இன்று ஒரு நிகழ்வு நடந்த பொழுது அந்த பகுதியில் வந்து கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மீது நபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியால் குத்துவதற்கு முயற்சித்திருக்கிறாரு. கத்தியால் குத்த முயற்சிக்கின்ற பொழுது அருகில் நின்ற போலீசார் வந்து அவருக்கு துப்பாக்கிச் சூடு நடத்திய பொழுது குறிப்பிட்ட நபர் காயமாகி வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எதுக்காக இவர் இப்படி செய்தார் அப்படின்ற விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு பொதுமகனுக்கோ அல்லது எந்த ஒரு போலீசாருக்கோ எந்த விதமான காயங்களோ எந்த விதமான பிரச்சனைகளோ இல்லை அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து வெளியாகி இருக்கிறது. மிக கவலைக்குரிய ஒரு விஷயம். ஒரு சிலர் எதுக்காக செய்கிறார்கள் அப்படின்ற விஷயம் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு விளங்கும், யார் செஞ்சிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பிரான்ஸில் இருக்கின்றவர்களுக்கு விளங்கும். சரி, இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த குழந்தைகள் பெறுவது அப்படின்றது வந்து நிறைய பேர் இப்போ வந்து இந்த பிள்ளைகள் வேணாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது பிரெஞ்சுக்காரரும் வேணாம்னு இருக்கிறாங்க, நம்மவர்களும் வேணாம்னு இருக்கிறாங்க. இதில் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற இப்போ இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் வந்து இருக்கிறது. ஒரு நான் ஏற்கனவே ப பழைய வீடியோக்கள் சொன்னது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து போட்டுட்டாங்க, ஒரு நல்ல ஒரு அத்திவாரத்தை போட்டுட்டாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்தவர்கள்ல இருந்து இன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸில் வந்து வாழ்க்கையை போராடுறாங்க. என்னென்னு சொன்னால் எப்படியாவது நாங்கள் மேலே வந்துட வேணும், மற்றவர்களை பழைய ஆட்கள் மாதிரி நாங்கள் மேலே வந்துடணும் அப்படின்றதுக்காக வாழ்க்கையை போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிள்ளை பெறுவது அப்படின்றத வந்து நிறைய பேர் தள்ளி போடுறாங்க. தள்ளி போடுவதனால வந்து பிள்ளைகள் இல்லாமல் போகின்றன. நாங்கள் பொருளாதாரத்தில் ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா பிள்ளைகள் பெறலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே யோசிக்கிறாங்க. இது எங்களுடைய தமிழர் தமிழர் தம்பதிகள்லாம் யோசிக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா தமிழர்கள் இல்லை. வெளிநாட்டில் இங்கே பிரெஞ்சு காரணமே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வேணாமன்ட்டு இருக்கிறாங்க. கப்புள்ஸாக திரிவாங்க, அதாவது ச தம்பதிகளாக திரிவாங்க, தங்களுடைய வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போவோம் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பிரெஞ்சு மொழி பிரெஞ்சு மொழி நாட்டவர்களை வந்து இவ்வாறு செய்கிறது வந்து நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். இது சம்மந்தமாக கேட்ட பொழுது கூட அவங்களுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல வந்துட்டார்கள். அவர்களுக்கு அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பிள்ளைகளே வேணாம் அப்படின்னு சொல்லி. சரி, அதுக்கான அவர்கள் சொல்கிற காரணம் வந்து இங்கே இந்த பொருளாதாரம் இப்போ இந்த பொருளாதார பிரச்சனைகளை வந்து பிள்ளைகளை பெற்றுவிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்க நாங்கள் விரும்பவில்லை அப்படின்றதான். இப்படியே இருக்கின்ற பொழுது இது வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய சனத்தொகை, அதாவது வந்து இறப்பு பிறப்பு வீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து எட்டு வீதமாக குறைஞ்சிருப்பதாக சொல்லப்படுறது கடந்த ஒரு சில ஆண்டுகளாக. அப்போ குறைந்திருக்கின்ற பொழுது நாட்டினுடைய சனத்தொகையில் வந்து மாற்றங்கள் வரப்போகிறது. அதில் இன்னும் ஒரு பிரச்சனை பிரான்ஸ் நாட்டுக்கு பொறுத்தவரையில் வெளிநாட்டவர்களினுடைய வருகை அளவுக்கு அதிகமாக இருப்பதனால இங்கே இருப்பவர்கள், அதாவது பிரெஞ்சு மொழி பிரெஞ்சு பிரெஞ்சு மொழியை பேசுகின்றவர்கள் தாயமாக கொண்ட இந்த நாட்டில் அவர்களுடைய சனத்தொகை குறைகிற குறைவது அப்படின்றது பிரான்ஸ் நாட்டை பொறுத்தவரை அது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்போ இந்த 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 பிறப்பு வீதத்தை கூட்டுவதற்காக பிரான்ஸ் நாட்டில் இங்கே பார்லிமெண்ட்டில் இருக்கின்ற அந்த அமைப்புகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரிந்துரைகளை வந்து வச்சிருக்கிறாங்க. நாங்கள் இப்படி இப்படி திட்டங்களை மாற்றினோம்னு சொன்னால் இந்த பிறப்பு வீதம் வந்து கூடும், அதனால் வந்து எங்களுடைய சன சனத்தொகையை வந்து நாங்கள் பேலன்ஸ் பண்ணி கொள்ளலாம் அப்படி என்று சொல்லி சொல்லப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இதில் சொல்லப்படுகிற அத்தனை சிஸ்டம், அதாவது இந்த இந்த விஷயங்கள் நடைமுறைக்கு வந்துச்சுன்னு சொன்னால் பெரிய ஒரு புரட்சியாக அது இருக்கும் அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இதை அந்த பிள்ளைகள் பிறப்பதனால பெற்றோருக்கு வந்து ஒரு பொருளாதார சுமை வரக்கூடாது அப்படின்றது வந்து இங்கே பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இதனால் வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஊக்கத்தொகையாக கொடுக்க போகிறாங்க. நான் நினைக்கிறேன் இருநூற்றி ஐம்பது யூரோன்னு சொல்லி வாசித்தேன். இருநூற்றி ஐம்பது யூரோ ஒவ்வொரு பிள்ளைக்கும். அது வந்து தாய் தந்தையினுடைய வருமானம் எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி, வருமானம் இல்லாவிட்டாலும் சரி, பிள்ளைக்கு வந்து இந்த காசு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிள்ளையினுடைய இளமை பருவம் வரும் வரைக்கும் இந்த காசு தொடர்ச்சியாக கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லப்பட்டது. அதே மாதிரி இந்த பிள்ளைகளுடைய பிறப்பு வீதத்தை கூட்டுவதற்காக ஏற்கனவே பேசப்பட்ட விஷயம், இந்த தாய் தந்தையருக்கான விடுப்பு வீதத்தை வந்து கூட்ட வேணும், அதாவது அந்த லீவுக்கு வந்து கூட்டணும் அப்படின்றது. ஏற்கனவே தாய்க்கு வந்து ஆறு மாதம் வரைக்கும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள் வேலையில் லீவ் எடுத்துக்கொண்டு. இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் நல்லா சுரண்டி தாங்கள் நல்லா வந்து கொண்டு பிளாக்லேயும் வந்து காசு உழைக்கின்ற எங்கட தமிழர்களே இருக்கிறார்கள். இதுக்கும் இங்கே நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன.
இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்களை பொறுத்தவரை ஒரு பிள்ளை பிறந்தால் பதினோரு நாள் தான் லீவு நாள். அதையும் வந்து இப்போ கூட்டணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஆண் அந்த அவர்கள் உழைத்த சம்பளத்துக்கு நிகரான காசை வந்து கவர்மெண்ட் கொடுத்து அதை அவர்களை அவர்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை இல்லாமல் அஹ், காக்க வேண்டும். அல்லது வந்து பொருளாதார பிரச்சனை இல்லாமல் அந்த அஹ், பிள்ளை பிறந்ததுனால வந்து அவர்கள் சம்பளம் இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் வந்து அஹ், ப- அந்த பதினோரு நாள் அஹ், சம்பளம் மட்டும்தான் செக்யூரிட்டி சோஷியல் வந்து பே பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அதில் சம்பளங்களில் வந்து வெட்டு கொத்துகள் எல்லாமே இடம்பெறும். அப்படி இல்லாமல் எத்த எவ்வளோ காலம் அஹ், அளவுக்கு அதிகமான லீவு கொடுக்கணும், பிள்ளைகளோட வந்து த தாயும் தந்தையும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தந்தையருக்கு தந்தையருக்கோ தாய்க்கு வந்து எந்த விதமான வருமான இழப்பும் இல்லாமல் அதை கவர் பண்ணணும் அப்படின்ற அஹ், விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை காலமும் வந்து இப்போ இப்போ இருக்கின்ற ப- பழையாக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்கும் எல்லாருக்கும். ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூணு வீடு, சிலர் பத்து பன்னெண்டு வீடு வச்சிருக்கிற தமிழாக்களும் இருக்கிறாங்க. குசான்வீல் பக்கமெல்லாம் எனக்கு தெரிஞ்சாங்க பன்னெண்டு பதிமூணு வீடு கூட வச்சிருக்காங்க. இப்படி இருக்கின்ற பொழுது ஆஹ், ஒ- வீடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆஹ், இந்த கவர்மெண்ட் அலோகேஷன் ஃபேமிலி காசு அல்லது வந்து ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்பிங் காசுலேயே வந்து வீட்டினுடைய கிரெடிட் கட்டுறதுலேருந்து வீட்டுடைய கரண்ட் தண்ணியில் எல்லாமே வந்து அப்போ கட்டுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஹ், அது அது ஒரு வேறு சிஸ்டமாக இருந்தது. அந்த நூற்றி பத்து வீத கடன் எல்லாமே எடுத்திருந்தாங்க. பேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி பத்து வீத கடன் எல்லாமே இல்லை, நாங்கள்லாம் எழுத்துக்குள்ளேருந்து எல்லாமே கையால் போடணும். ஆனால் இதை தாண்டி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஹ், புதிதாக என்ன சொல்கிறார்கள் சொன்னால் வட்டி இல்லாத கடனை மீண்டும் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து அஹ், சொல்வது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு கடன் எடுப்பது வந்து அந்த குடும்ப வாழ்க்கைக்கு வந்து ஒரு சுமையாக இருக்கக்கூடாது. அதற்கான விஷயம் வந்து அஹ், இங்கே வந்து பேசப்படுறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து க்ரஸ் வந்து எடுக்கிறது பெரிய பிரச்சனை. ஏன்னு சொன்னால் அஹ், பிள்ளைகளை அஹ், பாதுகாக்கிறதுக்கு, அதாவது க்ரஸில் விட்டுட்டு போயிட்டு அஹ், கணவனோ மனைவியோ வேலை செய்கிறது அப்படின்ற பொழுது அது வந்து இங்கே இப்போ க்ரஸ்ன்றது சரியான கஷ்டம். க்ரஸ் எடுப்பதே சரியான கஷ்டமாக இருக்குது. இப்போ இது வரைக்குமே வந்து க்ரஸ் இல்லை. ஒரு பிள்ளையை நீங்கள் ஒரு வேலை இடத்துல வே- வேலைக்காரர் வந்து க்ரஸில் விட்டுட்டு போகணும்னு சொன்னால் கஷ்டம். அதே மாதிரி ஒரு தமிழாக்கள்கிட்டயோ இல்லை வேறு யார்ட்டையோ பிள்ளையை விட்டுட்டு போனீங்கன்னு சொன்னால் அவங்க தங்களோட பிள்ளையை பார்க்க மாட்டா பார்ப்பாங்களே ஒழிய உங்களோட பிள்ளைகளை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு சாப்பாட்டை கொண்டே கொடுத்தீங்கன்னு சொன்னால் தங்களோட பிள்ளைகளை கொடுத்து போட்டு உங்களோட பிள்ளைய வந்து பட்டினி போட்டு சாடிச்சு போடுவாங்க. இப்படி தான் இருக்கிற இந்த பிள்ளைகளை பார்க்குற தமிழாக்கள் கூட. இது இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த காப்பகங்களில் வந்து அளவுக்கு அதிகமான காப்பகங்களை கட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது வந்து கிரஸுகளை வந்து கூட கட்டணும் அல்லது வந்து புதிதாக கட்டடங்களை வாடகைக்கு எடுத்தோம் கிரஸினுடைய அளவுகளை கூட்டினால் அந்த பெ பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பிறந்தால் அஹ், பிள்ளைகளினுடைய பராமரிப்புகளை வந்து நாங்கள் கிரஸில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பிள்ளை அங்கே விட்டு போச்சு நம்ம சொன்னா இவருடைய பொருளாதாரத்தில் வந்து பிரச்சனை வராது. பொருளாதார பிரச்சனை வராத பட்சத்தில் வந்து இவர்கள் இந்த நாட்டினுடைய அஹ், பிறப்பு வீதம், பிள்ளைகளுடைய பிறப்பு வீதம் வந்து கூடும் அப்படின்றதும் வந்து ஒரு ஐடியாவாக இருக்கிறது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமரனுடைய நேரடி பார்வையில் வந்து குடும்ப நல க கொள்கைகள் வந்து செயற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு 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 ஆலோசனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து எவ்வளவுக்கு இது சாத்தியப்படும் அப்படின்ற விஷயம் தெரியலை. ஆனால் நாட்டில் வந்து இப்போ இருக்கின்ற இந்த இந்த ஒரு ஒரு சில ஒரு ஒரு சில ஆண்டுகள் பிறப்பு வீதம் குறைந்திருக்கிறதுனால வந்து இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து என்ன செய்யும்னு சொன்னால் வேலைகளுக்கு வந்து ஆட்கள் காணாத பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். நாட்டினுடைய அரசாங்கம் நாட்டை வந்து சமப்படுத்தி கொண்டு போவதற்கு எல்லாத்தையும் எல்லா பக்கமும் யோசிக்கின்ற பொழுது அந்த அடிப்படையில் இந்த பிறப்பு வீதம் வந்து குறைஞ்சிருப்பதனால இதை வந்து எப்படி நிவர்த்தி செய்வது அப்படின்ற ஒரு நிலைமை வருகின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய ஆலோசனை குழுவினால் அரசுக்கு வந்து இந்த இந்த மாதிரியான சம்பவங்கள் நாங்கள் இந்தந்த விதமான நாங்கள் இதை கொண்டு போனோம்னு சொன்னால் பிறப்பு வீதத்தை கூட்டலாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் ஒரு திட்டத்தை வந்து வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளவுக்கு சாத்தியப்படும், இது எவ்வளவு நாளில் இதுக்கான சட்ட மசோதாக்கள் வந்து இது நடைமுறைக்கு வருகிறது அப்படின்றத நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நடைமுறைப்படுத்தப்பட்ட எங்களுடைய தமிழர்கள் மட்டுமல்ல எல்லாருமே மீண்டும் ஒரு லக்ஸரி வாழ்க்கை எல்லாருக்குமே அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் இந்த பிள்ளைகளினுடைய பொருளாதாரத்தை கவர் பண்ணுவது, வீட்டுக்கு வந்து வாடகையில் இருந்து அதை கவர் பண்ணுவதற்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பிரான்ஸை பொறுத்தவரையில் உழைக்கிற காசில் வந்து நான் தொடர்ச்சியாக சொல்ல சொன்னால் நாட்டினுடைய சட்ட திட்டத்துக்கு அமைவாக பணியாற்றுகின்ற யாருக்குமே வந்து சேமிப்பு என்பது இருக்காது. அங்கே ஒவ்வொரு மாதமும் ஏதாவது வந்து அதாவது வந்து ஒரு மிச்ச குறை மிச்ச குறை ஏதாவது கிடக்கும், ஐம்பதோ நூறுரூவா காணாமல் தான் இருக்கும், அப்படி தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. இப்படியான திட்டங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக மீண்டும் எங்களுடைய தமிழாக்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு வசந்தம் பூக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையான விஷயம்தான். பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குன்னு சொல்லி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.